அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த இனிய நிகழ்வை எமது கல்லூரியில் மிகச் சிறப்பாக காலையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கூடிய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள கல்லூரி மற்றும் பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது மாலை வணக்கத்தை மகிழ்வோடு பதிவு செய்து கொள்கின்றேன். ரொம்ப அருமையான ஒரு முயற்சி இது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்கிட்ட நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கு. They are seeking a right forum to expose their skills and talents. அதுவும் அதிக அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமப்புறத்தை சேர்ந்த மாணவர்கள் நிறைய விஷயங்களை நம்பிக்கையோட சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க. ஆனா இப்படிலாம் ஒரு அறிவியல் ஆர்வத்தோட ஈடுபாடோட சின்ன வயசுல இருக்கக்கூடிய பசங்க உயர்கல்விக்குன்னு வரும்போது பத்தாவது வரைக்கும் அறிவியல், தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அறிவியல் ஆர்வம் படிக்கிறோம், நிறைய புதுமைகளை செய்யறாங்க. பதினொன்னாவது பன்னிரெண்டாவது வரும்போது எல்லாருமே பயப்படுறோம். அது எந்த மீடியமா இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமா இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி பேட்டர்ன் எதுவாக இருந்தாலும் சரி, சயின்ஸ் குரூப் வேண்டாம் அப்படிங்கிறது தான் பசங்களோட முதல் கண்டிஷனா இருக்கு பேரண்ட்ஸ் கிட்ட. அதுலயும் சயின்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய பசங்க ஹையர் எஜுகேஷன் வரும்போது அண்டர் கிராஜுவேஷனுக்கு சயின்ஸ் கோர்ஸ்க்கு வர்றது இல்லை, பயப்படுறான். என்ன காரணம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவோம். இந்த யானை கதை ஒன்று சொல்லுவோம். கோயில் எல்லாம் பாத்தீங்களா? யானை பெரிய யானை இருக்கு இல்லையா? பக்கத்துல போக பயமா இருக்குமா, ஆசையா இருக்குமா? பயமா இருக்கும். அது இப்போ ரீசெண்ட் ஹேப்பனிங் இன் திருச்செந்தூர் இல்லையா? அந்த பசங்க ஒரு வேலை பண்றாங்க, எல்லாம் எங்க போனாலும் உடனே ஒரு செல்ஃபி எடுக்கிறது. எங்க போனாலும், புதுசா இடத்துக்கு போனாலும் சரி, புதுசா யாரையாவது பார்த்தாலும் சரி, புதுசா யாரையாவது பார்த்தாலும் சரி, உடனே செய்ய வேண்டிய முதல் வேலை என்னது? செல்ஃபி எடுத்து இந்த ஸ்டேட்டஸ்ல அப்லோட் பண்ணிடுறது. ஏன்னா அவன் லைவ்ல இருக்கிறான். அது மாதிரி அந்த பசங்க போயிட்டு தான் அந்த யானைக்கு கோவம் வந்து என்ன பண்ணது? துவம்சம் பண்ணிட்டது. அப்படி பயப்படக்கூடிய மிரளக்கூடிய யானைய அந்த யானை பார்க்க ஒரு சின்ன குச்சி வச்சு என்ன பண்றான்? கண்ட்ரோல் பண்றான். ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பயிற்சி பண்ணலாமே.
பெரிய புலி ஒண்ணு வெட்டி அது மேல மூங்கில போட்டு ஏத்தலைய போட்டு பரப்பி சின்ன குட்டியா இருக்கும் போதே யானை என்ன பண்ணிடுறான், பிடிச்சிடுறான். அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஒரு இரும்பு சங்கிலியை போட்டு கட்டி வைக்கிறான். சின்ன குட்டியா இருக்கும் போது அதோட பலம் வந்து கொஞ்சம் கம்மி. அந்த சங்கிலியோட வலிமையோட அதோட பலம் என்னவா இருக்கு, கம்மியா இருக்கு. அது முன்னாடி போகுது, பின்னாடி போகுது, சைட்ல போய் பார்க்குது. அந்த சங்கிலி என்ன பண்ண முடியல, உடைக்க முடியல, அறுத்தறிய முடியல. அதனால அந்த சின்ன வயசுல இருக்க என்ன ஒரு பழக்கம் வந்தது அப்படின்னா, இந்த சங்கிலியை காலில் கட்டிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது, அதை உடைச்செறிஞ்சிட்டு போக முடியாது. நம்மளை விட அந்த சங்கிலிக்கு என்ன உண்டு, வலிமை அதிகம் அப்படின்னு அதோட மனசுல, ஆள் மனசுல ஒரு சிந்தனை பதிவாயிடும். வளர்ந்து பெரிய பலசாலி யானையா ஆனதுக்கு அப்புறமும் அதே மாதிரி ஒரு சங்கிலியை போட்டு ஒரு தூண்ல கட்டி வச்சுட்டாங்கன்னா அந்த யானை என்ன பண்ணாது, முரண்டு பிடிக்காது, இழுத்துட்டு ஓடாது. ஆனா அந்த யானைக்கே தெரியாது இந்த சங்கிலியை என்ன பண்ண முடியும், ஒரு இழுப்புல அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பசங்களோட மைண்ட் செட் அது மாதிரி தான் நிறைய ஆயிடுது. சின்ன வயசுல அவ்வளவு ஆர்வமா வேகமா இருக்கக்கூடிய பசங்க, அறிவியல்ல புதிய கண்டுபிடிப்புகளை புதுமைகளை செய்யக்கூடிய பசங்க, ஆர்வம் உள்ள பசங்க ஏன் மேல் படிப்பு வரும்போது அறிவியலுக்கான ஆர்வத்தை இழக்கிறாங்க? ஏன்னா எங்களுக்கு வருஷா வருஷம் பார்த்தோம்னா இந்த interest of learning science subjects among the school students is gradually decreased to some extent. நாங்களும் நிறைய டிஸ்கஷன் வித் ஸ்கூல் டீச்சர்ஸ் பசங்கள்ட்ட பண்றோம். அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, என்னன்னே தெரியல சார், அந்த பசங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அந்த ஸ்டாட்டிஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னாக்க நல்லாவே தெரியும் எவ்வளவு தூரம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இது ரொம்ப வருத்தமான விஷயம். பிசிக்ஸ், சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்ல நல்ல ஸ்கோப் இருக்கு பசங்களுக்கு. ஆனா அதை என்ன பண்ண மாட்டான், ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறான். நம்ம நாட்டுல தான் வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய சக்தி, என்ன சக்தின்னா இளையோர் சக்தி அதிகமா உள்ள நாடு நம்ம நாடு உலகத்திலேயே. அதை வந்து முறையா வழிகாட்டி அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்க வியத்தகு சாதனைகளை நம்ம சீக்கிரமா அடையலாம். அப்படிங்கிறதுனாலதான் விவேகானந்தர்ல இருந்து அப்துல் கலாம் வரைக்கும் யாரோட பேசிட்டு இருப்பாங்க அதிகமா? மாணவரோட தான் பேசுவாங்க. ஏன்னா மாணவர்கள் நினைச்சா என்ன வேணா செய்யலாம். மாணவர் சக்தி மகத்தான சக்தி. அதை ஆக்கப்பூர்வமான வழியில பயன்படுத்தணும், அவங்களை நெறிப்படுத்தணும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் இவங்கெல்லாம் அந்த மாணவர்களோட என்ன பண்றாங்க, உரையாடல் செய்யறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, கைடு உங்களுக்கு இருக்கிறாங்க. அதை தவிர இந்த யூடியூப்லாம் பார்த்தோம்னா நிறைய சின்ன கிளாஸ்ல வந்து பசங்க ப்ராஜெக்ட் பண்றான். Everything is readily available இந்த மார்க்கெட். நீங்க என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்து அசம்பிள் பண்ணணும். யூடியூப்பை போட்டு விட்டு இதை எங்க ஃபிட் பண்ணு, அதை எங்க ஃபிட் பண்ணு, இந்த ஒயர் எங்க கனெக்ஷன் கொடு, சுவிட்சை போடுனா என்ன ஆகும், அப்படியே அந்த ப்ராஜெக்ட் லைவ் ப்ராஜெக்டா மாறிடும். இன்னும் சில இடத்துல அந்த ப்ராஜெக்ட் ரெடிமேடா என்ன பண்றான், செஞ்சே மார்க்கெட்ல விற்கிறான். அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்றான், நான் பண்ண மாதிரி செஞ்சிருவான். ஆனா நம்மளே நேரடியா செய்யறதுக்கும் அந்த மாதிரி வாங்கி கொண்டாந்து பிரசன்ட் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல் வித்தியாசம் முழுமையான மன திருப்தி. ரெண்டாவது அந்த தன்னம்பிக்கை, என்னால் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க நேரடியா இறங்கி பண்ணும்போது தான் என்னவாகும், உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாணவர்கள் முப்பத்தொன்பது ஸ்கூலும் இருக்குன்னு சொன்னாங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாணவர்கள் தொடர்ந்து நிறைய விஷயங்களை புதுமையா சிந்திச்சு இந்த உலகத்துக்கு உங்களோட கண்டுபிடிப்புலாம் என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஏன்னா necessity is the mother of in innovation, invention, sorry invention. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு தேவைதான் காரணமா இருக்குன்னு சொல்றோம். இப்ப உங்களுக்குலாம் அந்த அயன் பாக்ஸ் தெரியும் இல்லையா? அயன் பாக்ஸ் இப்ப இருக்கிறது வந்து steam iron box, light weight iron box. நாங்களாம் உங்களை மாதிரி இருக்கும்போது ஒரு அயன் இரும்பு பெட்டி வச்சிருப்பான், கறி பெட்டி. அதில் கறிக்கட்டையை போட்டு பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா அதை க்ளோஸ் பண்ணிட்டு துணியில என்ன பண்ணுச்சு தேப்பா. அப்போ வெயிட் வந்து அஞ்சு கிலோ பெட்டி, நாலு கிலோ பெட்டி, மூணு கிலோ பெட்டின்னு இருக்கும். அதுல வந்து செஞ்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு கறிக்கட்டை டப்புன்னு வெடிக்கும். வெடிச்சு ஒரு நெருப்பு தூள் சட்டையில வந்து ஓட்டையாயிரும். பெரிய டிஃபிகல்ட்டி, ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். அது கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி எல்லா கிளாத்துக்கும் ஒரே மாதிரி ஹீட் போட முடியாது, அப்போ கொஞ்சம் எடுத்து போட்டுலாம் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்து என்ன பண்ணா எலக்ட்ரிக்கல் கொண்டு வந்தான். அதில் அட்வான்ஸ்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக் அயன் பாக்ஸ் கொண்டு வந்தான். இப்போதான் ஆட்கள்லாம் வந்து சாப்பிடாம சரியா சத்தான சாப்பாடு சாப்பிடாம எல்லாருமே வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் டெஸ்ட் பண்ணோம்னா including me eighty percent anaemic தான் சர்டிஃபிகேட் கொடுப்பான். ஃபிட்னஸ் பார்த்தோம்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் இருப்பாங்க. அப்போ நம்மளால அந்த மாதிரி வெயிட்டான பின்ன தேய்க்க முடியும். இப்போ லைட் வெயிட் வந்துருச்சு. லைட் வெயிட் எல்லாத்துலையும் வந்துருச்சு. டூ வீலரு, கிரைண்டரு, மிக்சி, எல்லா ஹவுஸ் ஹோல்டு அப்ளைன்ஸ்ல என்ன ஆயிடுச்சு, லைட் வெயிட். என்னென்ன நம்மளோட வெயிட் குறைஞ்சு போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்றான், ப்ராடக்டையும் மாத்தி கொடுக்குறான். அப்ப இந்த கரிப்பெட்டி அயன் பாக்ஸ்ல இருந்து நிற்கக்கூடிய ஸ்டீம் அயன் பாக்ஸ் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா என்ன வெயிட்டே வந்திருக்கு, மாறிட்டே இருந்திருக்குது. ஏன் மாறிச்சு? மக்களோட தேவை, எதிர்பார்ப்பு அது மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? கண்ணா ஒரு கலைவாணர் பாட்டுல ஒரு பாட்டுல பாடுவான், பட்டனை தட்டுனா தட்டுல இட்லி வந்து விடணும்னு சொல்லி சொன்னான். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? பட்டனை தட்டினோம்னா காபி வருதா இல்லையா? அப்போ எப்பவோ யோசனை பண்ணது இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. தோசை இது மாதிரி பெரிய ஹாஸ்டல் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் தோசை நாலாயிரம் தோசை போடணும் அப்படின்னா மிஷின் மாவு போட்டு மிஷினை சுத்த விட்டோம்னா அது மாதிரி சுட்டுட்டே இருக்கும், எடுத்து போட்டே இருக்க வேண்டியதான். எவ்வளவு பெரிய தோட்டத்தில் என்ன பண்ண முடியும், சமாளிக்க முடியும். அப்போ தேவைதான் புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படை ஆதாரமா இருக்கு. ஆனா நிறைய கண்டுபிடிப்புகள் ஏன் தோத்து போகுது? தேவை இருக்கு, கண்டுபிடிப்பு வேணுங்கிறீங்க இல்லையா? கண்டுபிடிக்கக்கூடிய புதுமைகள்லாம் ஏன் தோத்து போகுது அப்படின்னு சொன்னா அதுல இன்னோவேஷன்ஸ் இருக்கிறது இல்ல, புதுமைகள் இருக்கிறது இல்ல. அந்த புதுமையை தான் யார் பண்ணணும்? நீங்க பண்ணணும். அதுக்கு உங்க புத்தி என்ன பண்ணணும்? உபயோகிக்கணும். சோ இந்த சின்ன வயசுல இருந்தே இந்த கிரியேட்டிவிட்டி, இன்னோவேஷன், இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, டெவலப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க? சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பள்ளியில இருந்து ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மூணு பேர் வந்திருக்கீங்க. நிறைய பேர் படிக்கிறதுல நம்ம மட்டும் லிமிட்டடா வந்திருக்கோம் பாருங்க. நமக்கு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. சார் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல, சரியா? ஆஹ் ஜெயிக்கிறவன் என்ன பண்றான்? வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள் சொல்லலாம். வெற்றி பெறாதவர்கள், நான் தோல்வின்னு சொல்லல, வெற்றி பெறாதவர்கள் கற்றுக்கொண்டார்கள். என்ன கத்துக்கிட்டாங்க? ஏதோ விஷயத்தை ஏன் வெற்றி பெறல, என்ன செய்யல அப்படிங்கறத என்ன பண்றீங்க? கத்துட்டு இருக்கீங்க. சப்சிக்வெண்ட் ப்ரோக்ராம் இது மாதிரி நடக்கும்போது நீங்க கத்துக்கிட்ட விஷயத்தை அங்க என்ன பண்ணுங்க? இன்கார்பரேட் பண்ணுங்க. நீங்களும் ஒரு வெற்றியாளராக, ஒரு சாதகராக என்ன பண்ண முடியும்? பலம் வர முடியும் என்ற வாழ்த்துக்களோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.